செய்யப்படணும்? அப்ப Quran உடைய வசனம் சொல்லி காட்டுது, வலா தஸிரு வாசிரத்து விஸ்ர உஹ்ரா, ஒருவர் பாவச்சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். அப்படி Quran உடைய வசனம் இருக்கும் பொழுது இங்க எப்படி இருக்குது? இவங்க அழுவதினால் அந்த இவங்க செய்ய தப்புனால மையத்துக்கு என்ன செய்யப்படுதாம், வேதனை செய்யப்படுதாம். அப்ப Quran உக்கு மாற்றமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பேசியிருப்பாங்க? ஆயிஷா எங்க பாக்குறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையாங்கிற ஆய்வுக்குள்ள அவங்க போகல. அவங்க எதை பாக்குறாங்க சொன்னா Quran உடைய வசனத்தை பாக்குறாங்க. Quran வருது, ஒருவருடைய பாவச்சுமையை வந்து இன்னொருவர் சுமக்க மாட்டார், இது Quran உடைய வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்துக்கு மாற்றமா எப்படி பேசியிருப்பாங்க? அப்படி கண்டிப்பா செஞ்சிருக்க மாட்டாங்க, பேசி இருக்க மாட்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க முடிவு பண்ணி என்ன செய்றாங்க, இப்னு உமர் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியை வந்து மறுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, இப்படி சொல்லி இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி எந்த அளவு சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்னா, ஆயிஷா அவங்க சொன்னாங்களாம், இந்த இப்னு உமர் அவர்களும் உமர் அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தி ஆயிஷாவுக்கு வரும்பொழுது ஆயிஷா சொன்னாங்களாம், இன்னக்கும் லதுஹத்திசூனி அன் கைரி காதிபி வலா முகத்திபீன், அதாவது பொய்யர்களிடம் இருந்தோ பொய் உரைக்கக்கூடியவர்களிடம் இருந்தோ நீங்கள் எங்களுக்கு அறிவிக்கவில்லை. அவங்க எல்லாம் உண்மையானவர்கள் தான், அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க பொய்யர்களும் கிடையாது. வலாக்கின்ன சமஅ யுக்திவு, என்றாலும் அவங்க ரசூலான்னு கேட்டிருப்பாங்க பாருங்க, அவங்களுடைய செவிதான் தவறெடுத்து விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அவர் சரியாக கேட்கவில்லை, அவங்களுடைய அந்த கேட்கும் திறன் ஏதோ என்ன செஞ்சுட்டு தப்பு வந்தது, தவறு நேர்ந்து விட்டதுன்னு சொல்லி ஆயிஷா சொல்லி காட்டுறாங்க. அப்ப அவங்கள்ட்ட அன்றைய காலத்திலேயே இந்த நடைமுறை இருந்திருக்கிறது. Quran உக்கு மாற்றமாக ஒரு செய்தி வரும் என்றால் அதை மறுக்க வேண்டும் என்கிற நடைமுறை வந்து சஹாபாக்கிட்ட இருந்திருக்கு. அடுத்து இன்னொரு Hadhees சொல்லி காட்டுற பாருங்க. இந்த செய்திக்கு வந்து நாம கூட அந்த விளக்கத்தை கொடுக்கல. ஆயிஷா அவங்க என்ன செய்றாங்க, அவங்க வந்து Quran உக்கு மாற்றம் சொல்லி காட்டுறாங்க. என்ன செய்தி? பத்ரு போருடைய சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த செய்தி வந்து முஸ்லீம்ல வந்து 3979 ஹதீஸா பதிவு செய்யப்பட்டது. பத்ரு போர் அல்ல கொல்லப்பட்ட அந்த காஃபிர்கள் இருக்காங்க பாருங்க, இவங்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த பத்ரு என்ற இடத்தில் உள்ள அந்த பாலும் கிணத்துல என்ன செய்றாங்க, தூக்கி போடுறாங்க. இது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். அப்படி தூக்கி போட்ட பிறகு 3 நாள் கழிச்சு என்ன செய்றாங்க, அந்த கிணத்துக்கு வர்றாங்க. அந்த கிணத்துக்கு வந்து அந்த கிணற்றில் அந்த கொல்லப்பட்ட முஷ்ரிக்குகளை பார்த்து பேசுறாங்க. ஒவ்வொரு ஆளையும் என்ன செய்யறாங்க, பெயர் சொல்லி அழைக்கின்றார்கள். அழைத்து சொல்றாங்க, இன்னா வஜதுனா மா வஅத ரப்புனா ஹக்கா, எங்களுடைய இறைவன் எங்களுக்கு வாக்களித்ததை உண்மை நாங்கள் கண்டோம். ஹல் வஜத்து மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, உங்கள் இறைவன் உங்களுக்கு வாக்களித்ததை நீங்கள் உண்மை என கண்டீர்களா அப்படின்னு செய்றாங்க. அவங்க வந்து அந்த செத்து போன பிணங்களை பார்த்து பேசுறாங்க. அப்போ ஒரு உமர் அவங்க கேட்கறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த செத்து போன பிணங்களை பார்த்து என்ன பேசுறீங்க, அதுக்கு ரூஹே கிடையாதுன்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இன்னும் இவர்கள் வந்து யஸ்மஊனல் ஆன், இப்பொழுது அவங்க என்ன செய்யறாங்க, செவியேற்கின்றார்கள். உங்களை விட என்ன செய்யறாங்க, இவங்க நன்றாக கேட்கின்றார்கள் அப்படி வாசகத்தை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இப்பொழுது என்ன செய்யறாங்க, அந்த கிணத்துல போடப்பட்ட காப்பிர்களை வந்து செவியேற்கின்றார்கள் அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லி உமர் அவர்கள், இப்னு உமர் அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இப்படி அறிவிக்க இன்னும் பல சஹாபாக்கள் வந்து செய்தி அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி யாருடைய காதுக்கு வருது? ஆயிஷா ரலியல்லாஹு காதுக்கு வருது. அவங்க சொல்லி காட்டுறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி இருக்கவே முடியாது. இன்னஹும் யஸ்மஊனல் ஆன், இப்பொழுது அவர்கள் செவியேற்கிறார்கள் என்று ரசூல் சொல்லி இருக்க முடியாது. அவங்க எப்படி சொல்லி இருப்பாங்கன்னு சொன்னா, அதாவது இன்னஹும் யஅலமுனல் ஆன், இன்னஹும் ஆன் ல யஅலமுன அன்னமா குன்து அகூலு லஹும் ஹக்குன். இப்பொழுது அவர்கள் நான் அவர்களுக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம், சொன்ன விஷயம் உண்மை என்று உணர்கிறார்கள், அறிகிறார்கள். அப்படித்தான் ரசூலா சொல்லி இருப்பாங்க. செவியேற்கிறார்கள் என்று செஞ்சிருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கவே முடியாது. என்ன காரணம் தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்க வந்து இப்படிலாம் பார்க்கல, ஆய்வு பண்ணி செய்யல. உமர் வந்து உண்மையிலே கேட்டாரா, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் உண்மையெல்லாம் கேட்டாங்களா என்ற ஆய்வுக்கு அவங்க போகல. Quran உடைய வசனத்தை தூக்கி வைக்க என்ன சொல்லி காட்டுறாங்க? Quran ல எப்படி வருது? இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, நபியே நீங்கள் இறந்து போனவர்களை செவியேற்கும்படி செய்ய முடியாது. வமா அன்த பி முஸ்மிஇன் மன் ஃபில் குபூர், கபூர்களில் உள்ளவர்களை உம்மால் கேட்க செய்ய முடியாது என்று வரக்கூடிய Quran வசனம் எடுத்து போடுறாங்க. ரசூலுல்லாஹ்வால மையத்தை கேட்க வைக்க முடியாது, அல்லாஹ்வே சொல்லிட்டான். அப்படி சொல்லும் போது செத்து போன பிணங்கள் கேட்பதாக ரசூலா எப்படி சொல்லி இருக்க முடியும்? என்ன செய்ய, அது வந்து தவறு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி Quran உடைய ஆயத்தை ஆதாரம் காட்டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, மறுக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு வந்து ஆயிஷா சொல்லக்கூடிய விளக்கத்தை நாம சொல்லவில்லை, நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அது விதிவிலக்கு. இறந்து போன இந்த Quran வசனமும் உண்மை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியதும் உண்மை. Quran வசனத்துக்கும் அதுக்கும் முரண்பாடு கிடையாது, நாம சொல்லி காட்டுறோம். ஆயிஷாவுடைய கருத்தை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் என்ன சொல்றோம், அந்த இறந்து போன மையத்துகள் கேட்டார்கள் அந்த நேரத்தில் மட்டும், அதை வைத்துக் கொண்டு எல்லா இறந்து போனவங்களும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் இன்னும் யஸ்மஊனல் ஆன், இப்பொழுதுதான் அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போதும் சொல்லிட்டாங்க, எப்போதும் இல்லை என்று அதிலிருந்து வருகிறது. அப்ப இந்த Quran வசனத்துக்கும் அந்த Hadhees உக்கும் முரண்பாடு இல்லை, நபிகள் நாயகம் சொன்னது உண்மைதான் என்று நாம் சொல்கிறோம். ஆயிஷா அவங்க என்ன செய்யல, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ப ஆயிஷா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை மறுத்துட்டாங்க. உடனே முஜிபுர் ரஹ்மான் ஃபத்வா கொடுப்பாரா, இவங்க Quran என்ன சொல்றாரு அவரு, இவங்க வந்து புது வழியை திறந்து வச்சுட்டாங்க, வழிகேட்டுடைய பாதைக்கு போயிட்டாங்க, அப்படி போயிட்டாங்க. ரொம்ப ஆதங்கப்படுறாரு முஜிபுர் ரஹ்மான்.
முதல் விஷயம் என்னன்னா, இவர்கள் ஸ்பீச் அவர்கள் இந்த தர்ஜுமாங்கிற Quran Hadhees உக்கு விளக்கம்ங்கிற இந்த பேர்ல ஹதீஸுகளை சந்தேகப்படுத்துறதுக்குரிய எல்லா ரூட்டையுமே இதுல என்ன செஞ்சிருக்கிறாங்க, போட்டு வச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த மார்க்கத்துல தன்னுடைய சுய கருத்துக்களை எப்படி எல்லாம் புகுத்த முடியுமோ அவ்வளவு முயற்சி நடந்தது. இந்த தன்னுடைய விஷயங்கள்ல எப்படியாவது இது கூடும், இது வந்திருக்க கூடும், அது அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு தன்னுடைய யூகங்களை திணிப்பதற்குரிய எல்லா வேலைகளும் நடந்திருக்கு. மூன்றாவது விஷயமாக, இது மிகப்பெரிய ஒரு ரொம்ப பயங்கரமானது. அது என்னன்னா, இந்த Quran ஐய சந்தேகத்திற்கு ஏற்படுத்தக்கூடிய காரியங்களையும் இந்த தர்ஜுமாவிலேயே PJ பண்ணி வச்சிருக்காங்க.
எங்களுக்கு முன்னாடி ஆயிஷாவை சொல்லட்டும், ஆயிஷா வழிகேட்டுடைய பாதையை திறந்து வச்சுட்டாங்க, ஆயிஷா ரொம்ப வழிகேட்டுல போயிட்டாங்க, அவங்க வந்து ஆய்வு செய்ய தெரியல, ஆயிஷா இட்டு கட்டிட்டாங்க, ஆயிஷா காய் இன்றைக்கு அவங்க என்ன செய்றாங்க, Thowheedh ஜமாத் இந்த கருத்தை நாம சொன்னதுனால நிறைய பேர் என்ன செய்றாங்க, Thowheedh ஜமாத் காஃபிர் ஃபத்வா கொடுக்குறாங்க. Quran உக்கு முரண்படக்கூடிய Hadhees ஐ அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நபிகள் நாயகம் சொன்னது கிடையாது என்று நாம் சொன்னதுனால நம்ம நோய் காஃபிர் ஃபத்வா. அவரு ஜாக்குடைய தலைவர் காஃபிர் ஃபத்வா கொடுக்கிறாரு, ரஹமத்துல்லா இம்தாதி ஒரு பக்கத்துல காஃபிர் ஃபத்வா கொடுக்கிறாரு, முஜிபுர் ரஹ்மான் ஒரு வட்ட கூட்டம்ங்கிறாங்க. அந்த ஆய்வு செய்ய தெரியாம ஒரு மூமியை நோக்கி காஃபிர் சொன்னோன்னு சொன்னா அவன் அப்படி உண்மையில இல்லை என்றால் இவர்கள் காஃபிராகி விடுவார்கள் என்ற உண்மையை தெரியாம ஆய்வு செய்ய தெரியாமல் அடிப்படை தெரியாமல் கடுமையான வார்த்தை பிரயோகங்களை இவர்கள் பயன்படுத்துவதை பார்க்கின்றோம். அப்ப ஆயிஷா அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இந்த செய்தியை வந்து Quran உக்கு மாற்றமாக இருப்பதாக சொல்லி ரசூலுல்லாஹ்வுடைய கருத்தை மறுத்திருக்காங்க. அப்ப ஆயிஷா வழிகேட்டுல போயிட்டாங்க.
நம்ம கேள்வி என்னன்னா, இந்த அளவுகோல் இன்றைக்கு என்னமோ புகாரிய வந்து புகாரி இமாம் நேற்று தொகுத்து சகோதரி அவங்க கையில கொடுத்துட்டு போயிட்டாங்கிற மாதிரியா இது இல்ல. அது 14 நூற்றாண்டுகளாக 12 நூற்றாண்டுகளாக அது இருந்துகிட்டு இருக்குது. இந்த நிலையில இந்த Hadhees கலையில எல்லாம் தொகுக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலையில இதுவரைக்கும் நீங்க எந்த Hadhees கலையை பின்பற்றிட்டு இருக்கிறீங்களோ அந்த Hadhees கலையில ஒரு ஹதீஸை மறுப்பதற்கு இது போன்ற ஒரு விதி இருக்கிறதா? இது நம்ம கேள்வி.
அடுத்து Ahmed கூடிய ஒரு செய்தி, அது என்ன செய்தின்னு சொன்னா அபூ ஹுரைரா அவங்க அறிவிக்கக்கூடியதா ஆயிஷாக்கு ஒரு செய்தி வருது. என்னன்னு சொன்னா அபூ ஹுரைரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா வந்து ஒரு செய்தி அறிவிக்கிறாங்க. இன்னம தீரஃபில் மரத்தி வத்தாபத்தி வத்தா, கெட்ட சவுனம் என்பது பெண்ணிலே இருக்கிறது, அதே மாதிரி ஒரு வாகனத்தில் இருக்கிறது, வீட்டில் இருக்கிறது. அதாவது என்ன சொன்ன கருத்து சொன்னா, ஒரு வீட்டுல வசிக்கிறோம், நம்ம கெட்ட கெட்ட காரியமா நடக்குது, உடனே வீட்டை மாத்திரணும், வாஸ்து சாஸ்திரம் சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்த செய்தி என்ன செய்தி வருது. கெட்ட சவுனம் மூன்று விஷயத்தில் இருப்பதாக வருது.
இப்படி அபூ ஹுரைரா வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா என்ன செய்றாங்க, அறிவிக்கிற செய்தி வந்து ஆயிஷா காதுக்கு வருது. இதே செய்தி வந்து புகாரிலையும் வருது, 2888வது Hadhees. இதே கருத்து வருது. அபூ ஹுரைரா அறிவிக்கல, வேற ஒரு சஹாபி என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய காதுக்கு வந்தவுடனே ஆயிஷா சொல்லி காட்டுறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய முடியல. வல்லதி அன்ஸலல் Quran அலா அபில் காசிம் மா ஹாக்கதா, நபிகள் நாயகம் அல்லாஹ் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது Quran இறக்கி வைத்தவர் மீது சத்தியமாக, அபுல் காசிம் என்பது ரசூலுல்லாஹ்வுடைய குன்யத், அவங்களுடைய பட்ட பெயர், அவர்கள் மீது சத்தியமாக மா ஹாக்கதா கான யகூல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லவில்லை, இப்படி சொன்னதே கிடையாது. வலாக்கி நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூல், ரசூலா என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, கான அஹ்லுல் ஜாஹிலியத்தி யகூலூன அத்தீரத்து ஃபில் மரத்தி வத்தாரி வத்தாபத்தி, ஜாஹிலியா அறியாமை காலத்து மக்கள் தான் கெட்ட சவுனம் என்பது பெண்ணிலும்